புரட்சித் தலைவர் 1972 இந்த இயக்கத்தை காணுகிற போது அவரை கழகத்திலே தூக்கி எறிகிற நேரத்தில் இதே நிலை அன்றைக்கு உருவாகியது. ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு ஒரு தலைவர் தேவை என்ற முறையில் இன்று மக்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளும் கட்சி ஆண்ட கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டுமா?
அ.தி.மு.க.வின் முக்கிய புள்ளிகள் பொங்கலுக்குள் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேருவார்கள். செங்கோட்டையன் பரபரப்பு பேட்டி. ஈரோடு மாவட்டம் கோபி கரட்டூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்தில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான கே.ஏ. செங்கோட்டையன் வேலுநாச்சியாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது பேசியதாவது:
இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் விழாவின் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் அதில் கலந்து கொள்கிற அத்தனை பேருக்கும் இதயபூர்வமான நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய கொள்கை தலைவர் ஒருவராக இருக்கின்ற வேலு நாச்சியாருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவப்பட்டிருக்கிறது. கொள்கை தலைவர் ஒருவராக ஒரு பெண்மணி அன்றைய தினம் வெள்ளையரை எதிர்த்து போராடி ஒரு வெற்றி வாகை சூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். வரலாற்றை பொறுத்தவரையிலும் அவருடைய கணவனை கோரிலே கொன்று விட்டார் என்று சொன்னவுடன் அவர் ரத்தத்தை நெத்தியிலே இட்டு அங்கே அவருடைய கோட்டையிலிருந்து திண்டுக்கல் வரையிலும் நடந்தே வந்து திப்பு சுல்தானுடைய படைகளை எடுத்துச் சென்று வெள்ளையனை விரட்டிய பெருமை அவருக்கு உண்டு. அதே நேரத்தில் அதற்காக உறுதுணையாக தளபதியாக இருந்த குயிலி என்பவர் மணி வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு ஆயுத கிடங்களை குதித்து அவருடைய ஆயுதங்கள் அனைத்தும் சேதப்படுத்தி தன் உயிரையே தியாகம் செய்தவர்கள். இது ஒரு வரலாறு என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய கொள்கையின் லட்சியமாக கொள்கை தலைவர் ஒருவராக ஏற்று நம்முடைய எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற எதிர்கால தமிழகத்தின் நம்பிக்கை நாயகனாக மக்களால் 2026 ஆட்சி கட்டிலே அமர்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இந்த கொள்கை முழக்கங்களை வெளியிட்டு உரையாற்றியிருக்கிறார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக புரட்சித் தலைவர் 1972 இந்த இயக்கத்தை காணுகிற போது அவரை கழகத்திலே தூக்கி எறிகிற நேரத்தில் இதே நிலை அன்றைக்கு உருவாகியது. அதே போலதான் தமிழ்நாட்டில் ஆளுங்கிற கட்சி இரண்டு கட்சிகளே இருக்க வேண்டுமா? ஆளும் கட்சி ஆண்ட கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டுமா? ஏன் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு ஒரு தலைவர் தேவை என்ற முறையில் இன்று மக்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு, புதிய தமிழகத்தை உருவாக்குவதற்கு அவர் எடுத்துச் சொன்னதைப் போல அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு முழுமையாக நின்று மக்கள் சக்தியோடு ஆட்சி கட்டிலே அமர்வது எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்கின்ற வரலாற்றை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் அதற்காக உறுதுணையாக இருந்து அயராது இரவு பகல் பாராமல் அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரையிலும் 97,37,812 பேர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை குறிப்பாக குறிப்பிட்டிருப்பது இறந்து போனவர்கள் ஏறத்தாழ 30 ஆண்டு காலத்திற்கு முன்னால் இறந்தவருடைய பட்டியல், அதே போல வேறு இடத்திற்கு சென்றவர்கள், ஷிஃப்டிங் என்று சொல்வார்களே, வேறு இடத்திற்கு சென்றவர்கள், ஒருவரே இரண்டிடத்தில் பதிவு செய்வது டபுள் என்ட்ரி என்று சொல்வார்கள், இதையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டார். இருந்தாலும் கூட அதில் கவனம் செலுத்தி உண்மையிலே வாக்களிக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அறிந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அது 18ஆம் தேதி வரையிலும் அதற்கான நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே நடைபெறுகிற முகாமில் அந்த பணிகள் வேகமாக செய்வதற்கு நேற்றைய தினம் தலைவருடைய கட்டளையை ஏற்று மாவட்ட செயலாளர் அனைவரும் அங்கே வருகை தந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார். ஆகவே எங்களுடைய பணிகளை பொறுத்தவரையிலும் இளைஞர்களாக இருக்கின்றவர்கள் அவருடைய வாக்கு சிந்தாமல் சிதறாமல் எடுத்துச் செல்வதற்கும், விடுபட்டிருக்கிற வாக்காளர்கள் இதுவரையிலும் இல்லாத ஒரு இந்திய தேர்தல் ஆணையத்துடைய ஆணைப்படி ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே விண்ணப்பம் தர வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே அதிலே விடுபட்டவர்கள் யார், உண்மையிலேயே வாக்காளராக இருக்கக்கூடியவர் என்பதை அறிந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை பணிவன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கோபியில் உள்ள 296 பூத் லெவல் கமிட்டிக்கு வந்து தவெகல வந்து அனைத்து பொறுப்பாளர்கள் இருக்காங்களா? இவங்க எப்படி வந்து இந்த வாக்காளர் சேர்க்கையை வந்து எப்படி நடத்த போறாங்க?
தவெகவில் இருக்கின்றவர்களும் நாங்கள் இணைந்திருக்கிற நாங்களும் சேர்ந்து அந்த பணிகளை வருகின்ற ஒரே முகாமில் 3 நாட்களுக்குள் முடித்து தலைமைக்கு முதல் மாவட்டம் என்ற முறையில் அதை அங்கே சமர்ப்பிப்போம்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தவெகவுக்கு வர்றதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு?
அவரை பொறுத்தவரையிலும் அவரோடு இருக்கின்ற மாவட்ட செயலாளர் பெரும்பாலானோர் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதிலே பெரும்பாலானவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்ற கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்தவரை அவர்தான் முடிவுகள் மேற்கொள்வார்.
சார், கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழர் முன்னியம் பேசுறப்ப விஜய் வந்து இந்த கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்க கூட்டணியில் வந்தால் நல்லா இருக்கிற மாதிரி ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் பேசினாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழர் மணியன் வந்து திமுகவை இருக்கின்ற கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்தா தான் வெற்றி பெற முடியும், தனியாக இருந்தால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு.
இல்லை, என்ன சொன்ன தெளிவாக சொல்லுங்க.
இது எப்படி?
அவருடைய சொந்த கருத்து. ஒவ்வொரு இயக்கத்திலும் இருக்கின்றவர்கள் ஒவ்வொரு கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அதை ஏற்று நாங்கள் பணியாற்ற இருக்கிறோம். குறிப்பாக ஈரோடு நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் 2 லட்சம் பேர் கலந்து கொள்கிற அந்த நிகழ்ச்சியில் தெளிவாக அவர் தன் கருத்துக்களை பிரதிபலித்திருக்கிறார்கள். இரண்டே கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு அங்கே கூட்டத்திலே வந்த அனைவரும் கரையோசையோடு நாம் எதிர்காலத்தை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு 2 விளக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது. உங்கள் பத்திரிகையிலே கூட வந்திருக்கிறது. அதுதான் பொருத்தம்.
சார், கன்னியாகுமரியில் கூட நேற்றுக்கு முந்தின கிறிஸ்துமஸ் விழாவில் ஆதவர்ஜுனா வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ தான் பேசுங்கிறத சொல்லி சொல்றாங்க. பேச்சுவார்த்தை பண்ணிட்டு.
ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவரும் ஒவ்வொருவரோடு கலந்து பேசுவது வழக்கம் நட்பின் அடிப்படையில். தேர்தல் கூட்டணி என்பது எதிர்காலத்தில் யார் யார் வருகிறார்கள் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவ்வளவுதானா? ஓகேவா?
அதிமுகவிலிருந்து முக்கியமான புள்ளிகள் வருவதாக கூறினீங்க. அது எப்போ வருவாங்க, பண்ணுவாங்க?
வருவார்கள், மிக விரைவில் வந்து விடுவார்கள். அதை பார்க்க போகிறீர்கள். Okay, right.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தவுடன் கொங்கு மண்டலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினை வலுப்படுத்தும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இதில் ஒரு பகுதியாக பல்வேறு கட்சிகளில் இருக்கும் அதிருப்தி தலைவர்களிடம் அவர் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விரைவில் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு பெரிய அளவில் இணைப்பு விழா நடத்தி பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ப்பதற்கு முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இதுபோன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றிகள்.